Hi friends, welcome to our channel Karakuzhambu. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான நொய் கஞ்சி ரெசிபி தான், எப்படி ஈஸியாக நம்ம நொய் கஞ்சி காய்க்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவிக்கலாம். இது போல் ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை இப்போ அதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு 4-5 முறை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அரிசி கழுவுறதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நல்லா கழுவியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கழுவுன அரிசியை நம்ம இப்போ லேசாக வறுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அதை நொய்யாக அரைக்க முடியும். அதுக்காக தான் கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் நொய் கஞ்சி வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் குடிக்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது கூட இன்னும் 2 பொருள் சேர்க்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அரிசியை நம்ம வறுத்துக்கலாம் லேசாக. ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வறுக்க வேண்டாம். இது போல் நம்ம வறுத்ததும் நான் இப்போ இதில் ஒரு அந்த 2 பொருளை சேர்க்க போகிறேன். வேறு ஒன்றும் இல்லை, மிளகும் சீரகமும் தான். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த 2 பொருள் சேர்க்குறனால நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இது போல் நொய் கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். காய்ச்சலுக்கோ ஜலதோஷத்துக்கோ இது போல் கஞ்சி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். அரிசியோட கலர்லாம் ரொம்ப மாற வேண்டாம். இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பாத்திரம் வச்சு அதில் 2 சொம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம அரிசி நொய்யை அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் கஞ்சி காய்க்கிறதோட இது போல் தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு பாருங்கள். நான் இப்போ அந்த அரிசியை நொய் பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இது போல் அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி நல்லா சூடானதும் நம்ம அதில் அரைச்சி வச்சுருக்க அந்த நொய்யை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம்லாம் அதுவும் அரைப்பட்டுருச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் கஞ்சி காய்ச்சினோம்னா ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக காய்ச்சிடலாம். அதே போல் வாசனை டேஸ்ட்டு ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு.
நம்ம வெயிலுக்கு சில பேருக்கு கேழ்வரகு கஞ்சிலாம் குடித்தா சளி பிடிக்கும்னு சொல்கிறோங்க. இது போல் நொய் கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்கள், குடிக்கவும் நல்லாயிருக்கும். அதே போல் செய்கிறதும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் சொல்கிறது. இப்போ நல்லா வெந்துடுச்சு. அரிசியும் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால தான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான நொய் கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதே போல் குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை நல்லா ஆறுனதும் இதில் தயிர் சேர்த்து கூட குடிக்கலாம். சூடாக தயிர் சேர்க்காதீங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான நொய் கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.